بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிவழி இயற்கை மருத்துவம். நம் உடலில் வரக்கூடிய ஏராளமான நோய்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மருத்துவ குறிப்புகள். தலைப்புகள்: வரக்கூடிய நோயை தவிர்த்திட, பெரும் வியாதியிலிருந்து பாதுகாப்பு பெற, இரவு உணவின் பலன், 3 மூச்சில் குளிப்பதின் பலன், கட்டிகளை அறுத்தெடுத்தல், தர்மத்தால் சிகிச்சை, வெயிலின் உட்காருவதின் பாதிப்புகள், ஜலதோஷத்திற்கு உடனடி வைத்தியம் செய்யாதீர், மனோதத்துவ சிகிச்சை. வரக்கூடிய நோயை தவிர்த்திட பாத்திரங்களை மூடி வையுங்கள். ஏனெனில் வருடத்தில் ஒரு இரவு தொற்று நோய் இறங்குகிறது. எந்த வீட்டில் பாத்திரம் திறந்து கிடக்கிறதோ அதில் அந்த நோய் இறங்கி விடுகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் 5255. பெரும் வியாதியில் இருந்து பாதுகாப்பு பெற எவர் ஒவ்வொரு மாதம் 3 நாட்கள் காலை பொழுதில் தேன் சாப்பிடுகிறாரோ அவர் பெரும் வியாதியில் இருந்து பாதுகாப்பு பெறுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் இப்னு மாஜா 3450. இரவு உணவின் பலன். இரவு உணவை தவிர்க்காதீர்கள். அது ஒரு கைப்பிடி அளவு பேரிச்சம்பழமாக இருந்தாலும் சரியே. ஏனெனில் இரவு உணவை தவிர்த்தால் விரைவில் முதுமை ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் இப்னு மாஜா 3355. 3 மூச்சில் குடிப்பதின் பலன். குடிக்கும் பானங்களை 3 மூச்சில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பருகுவார்கள். மேலும் அவ்வாறு குடிப்பதால் நிம்மதி ஏற்படுகிறது, சிரமம் மற்றும் நோயிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. மேலும் அந்த பானம் எளிதில் ஜீரணமாகிறது எனவும் கூறுவார்கள். அறிவிப்பாளர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் 5287. கட்டிகளை அறுத்தெடுத்தல். அஸ்மா பின் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்ததாவது: எனது கழுத்தில் ஒரு கட்டி உண்டானது. அது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறிய போது, அதை அப்படியே விட்டு விடாதீர், உடைத்து விடுங்கள், இல்லையெனில் அது சதையை தின்று இரத்தத்தை உறிஞ்சிவிடும் என்றார்கள். அதாவது அதனின் ஆணிவேர் அகற்றப்படாதிருந்தால் புண்ணை பெரிதாக்கி சதையும் இரத்தமும் கெடுவதற்கு காரணமாகிவிடும். நூல் முஸ்தத்ரக் 8250. தர்மத்தால் சிகிச்சை. தர்மத்தின் மூலம் தங்கள் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளியுங்கள். தர்மம் என்பது நோய்களையும் எதிர்கொள்ளும் துன்பங்களையும் நீக்கும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். அறிவிப்பாளர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் கன்சுல் உம்மால் 28178.
வெயிலின் உட்கார்வதின் பாதிப்புகள். வெயிலின் அமர்வதை தவிர்த்திடுங்கள். ஏனெனில் அதனால் ஆடைகள் அழுக்கடைந்து உடலில் இருந்து துர்வாடை வீசும். மேலும் அடங்கியுள்ள நோய்கள் மேலெழும்பி வரும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்தத்ரக் 8264. வெயில் பாதி நிழல் பாதி உட்கார்வது சம்பந்தமாக. பாதி உடல் நிழலிலும் பாதி உடல் வெயிலிலுமாக உட்கார்வதை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள். அறிவிப்பவர் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் இப்னு மாஜா 3722. விளக்கம்: மருத்துவ ரீதியாக ஒரே சமயத்தில் பாதி உடல் நிழலிலும் பாதி உடல் வெயிலிலும் இருக்கும்படியாக அமர்வது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். ஜலதோஷத்திற்கு உடனடி வைத்தியம் செய்யாதீர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எல்லா மனிதர்களின் தலையிலும் குஷ்ட நோயை தூண்டுகிற ஒரு நரம்பு இருக்கிறது. அந்த நரம்பு புடைக்கும் போது அல்லாஹு தாலா ஜலதோஷத்தை அதன் மீது சாட்டி அந்த நரம்பின் வேகத்தை தணிக்கின்றான். ஆகையால் ஜலதோஷத்திற்கு வைத்தியம் செய்யாதீர். அறிவிப்பவர் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்தத்ரக் 8262. மனோதத்துவ சிகிச்சை. நீங்கள் ஒரு நோயாளியை காண சென்றால் அவருக்கு மரண பயம் நீங்கிடும் முறையில் ஆறுதலாக பேசுங்கள். உங்கள் பேச்சால் அல்லாஹ்வின் தீர்மானம் மாறப்போவதில்லை என்றாலும் அந்த நோயாளி கவலையை மறந்து மன அமைதி பெறுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி 2087. ஆகையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த மருத்துவ குறிப்புகளை நாம் வாழ்க்கையில் கடைபிடித்தால் இன்ஷா அல்லாஹ் அது நன்மையாகவும் இபாதத்தாகவும் வணக்கமாகவும் பதிவிடப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.